வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் கூட்டுறவு சங்கங்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். மகளிர் மற்றும் இளையோர் நலனுக்காக மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தியுள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இன்னுயிர் காப்போம் திட்டம் உலக அளவில் புகழ்பெற்றுள்ளதாக தமிழக அரசு கூறியுள்ளது. மக்கள் நலனை கருத்தில் கொள்ளாமல் விளம்பரங்களுக்கு மட்டுமே திமுக அரசு முக்கியத்துவம் அளிப்பதாக அஇஅதிமுக குற்றம் சாட்டியுள்ளது. உலகக்கோப்பை குத்துச்சண்டை போட்டியில் இந்தியா ஒரு தங்கம், மூன்று வெள்ளிப் பதக்கங்களை வென்றது. இனி விரிவான செய்திகள். நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் கூட்டுறவு சங்கங்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். குஜராத் மாநிலம் ஆனந்தில் பல்வேறு வளர்ச்சித் திட்டப் பணிகளை தொடங்கி வைத்து அவர் பேசினார். கூட்டுறவுத்துறையின் வளர்ச்சிக்காக மத்திய அரசு மேற்கொண்டு வரும் நடவடிக்கைகளை அவர் பட்டியலிட்டார். கூட்டுறவுத்துறை இயக்கத்தை வலுப்படுத்தும் வகையில் பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட உள்ளதாகவும் திரு அமித் ஷா தெரிவித்தார். மகளிர் மற்றும் இளையோர் நலனுக்காக மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தியுள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். சென்னை அருகே காட்டாங்குளத்தூரில் நடைபெற்ற பிஜேபியின் பூத் வலிமைப்படுத்தும் பயணம் என்ற திட்டத்தின் மாநில அளவிலான பயிலரங்கத்தில் கலந்து கொண்டு அவர் பேசினார். மக்கள் நலனுக்காக மத்திய அரசு கடந்த பதினோரு ஆண்டுகளாக நிறைவேற்றிய திட்டங்களை மக்களிடையே கொண்டு சேர்க்க வேண்டும் என்றும் அவர் இக்கூட்டத்தில் கேட்டுக் கொண்டார். மக்களுக்கும் பிஜேபிக்கும் இடையேயான நல்லுறவை பூத் வாரியாக வலுப்படுத்த வேண்டும் என்றும் டாக்டர் எல் முருகன் கேட்டுக் கொண்டார். இந்த பயிலரங்கிற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய பிஜேபி மூத்த தலைவர்களில் ஒருவரான திருமதி தமிழிசை சவுந்தரராஜன், பிஜேபி அஇஅதிமுக கூட்டணியில் யாரும் பிளவை ஏற்படுத்த முடியாது என்றார். தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் இந்த கூட்டணி வெற்றி பெறும் என்றும் திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்தார். விருதுநகர் மாவட்டத்தில் நேரிட்ட பட்டாசு ஆலை வெடிவிபத்தில் உயிரிழந்தவரின் குடும்பத்தினருக்கு நான்கு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், வெற்றிலையூரணி கிராமத்தில் செயல்பட்டு வரும் தனியாருக்கு சொந்தமான இந்த பட்டாசு ஆலையில் வெடிவிபத்து நேரிட்ட செய்தி கேட்டு அதிர்ச்சி அடைந்ததாக குறிப்பிட்டுள்ளார். இந்த விபத்தில் பலத்த காயமடைந்தவருக்கு ஒரு லட்சம் ரூபாயும், லேசான காயமடைந்தவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாயும் வழங்கப்படும் என்றும் முதலமைச்சர் அந்த அறிக்கையில் தெரிவித்துள்ளார். இன்னுயிர் காப்போம் திட்டம் உலக அளவில் புகழ்பெற்றுள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னையை அடுத்த வேலப்பன்சாவடியில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
இந்த திட்டத்தின்படி விபத்து நேர்ந்தவுடன் எட்டு நிமிடங்களுக்குள் ஆம்புலன்ஸ் அந்த இடத்தை சென்றடைந்து அவசர மருத்துவ தொழில்நுட்பர்கள் உதவியுடன் காயமுற்றவர்களுடைய உயிரை காப்பதற்குரிய முதலுதவிகளை செய்து மருத்துவ உதவிகளை ஆம்புலன்ஸிலேயே செய்து உடனடியாக மருத்துவமனைகளில் சேர்க்கிற இந்த மகத்தான திட்டம் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் மட்டும் என்றில்லாமல் அண்டை மாநிலங்களை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் வெளிநாடுகளை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளுக்கு சுற்றுலாவுக்காகவும் ஆன்மீக சுற்றுலாவுக்காகவும் வருகிறவர்களும் கூட ஏதாவது ஒரு சாலையில் விபத்து நேருமானால் விபத்து நேர்ந்தவரை உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்து வந்து முதலில் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் அவர்களுக்குரிய முதலுதவிகளை செய்து அரசின் சார்பில் ஒரு லட்சம் ரூபாய் நிதி உதவியுடன் அவருடைய உயிரை காப்பது. இந்த திட்டம் தற்போது அது இரண்டு லட்சம் ரூபாய் வழங்கும் திட்டமாக அது மிக சிறப்பாக சென்று கொண்டிருக்கிறது.
மக்கள் நலனை கருத்தில் கொள்ளாமல் விளம்பரங்களுக்கு மட்டுமே திமுக அரசு முக்கியத்துவம் அளிப்பதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழகம் முழுவதிலும் உள்ள ஊராட்சிப் பகுதிகளில் திமுக அரசை விளம்பரப்படுத்துவதற்காக எல் இ டி திரை அமைக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மக்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யாமல் உள்ளாட்சி அமைப்புகளின் நிதியை விளம்பரத்திற்காக பயன்படுத்துவது வேதனைக்குரியது என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த நடவடிக்கையை திமுக அரசு கைவிட வேண்டும் என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். ஏழை குழந்தைகளின் ஊட்டச்சத்தையும் ஊழியர்களின் நலன்களையும் கருத்தில் கொள்ளாமல் அங்கன்வாடி மையங்களை மூடுவதில் மட்டுமே திமுக அரசு கவனம் செலுத்துவதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், தேர்தல் நேரத்தில் அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற திமுக அரசு தவறிவிட்டதாக கூறினார். தமிழகத்தில் திமுக அரசு மக்கள் விரோத போக்கினை கடைபிடித்து வருவதாக தமாக தலைவர் திரு ஜி கே வாசன் குற்றம் சாட்டியுள்ளார். தஞ்சாவூரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாநிலத்தில் போதைப்பொருள் பயன்பாடு அதிகரித்துள்ளதாக தெரிவித்தார். காவல்துறை விசாரணையின்போது ஏற்படும் உயிரிழப்புகள் அதிகரித்துள்ளதாகவும் அவர் குறை கூறினார். தேசிய ஜனநாயக கூட்டணியில் புதிதாக பல கட்சிகள் இடம்பெற வாய்ப்புள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். எந்தவொரு மொழியையும் திணிக்கும் வகையில் மத்திய அரசு செயல்படவில்லை என்றும் திரு ஜி கே வாசன் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
தமிழகத்தின் ஒரு சில பகுதிகளில் வெயிலின் தாக்கம் அடுத்த நான்கு தினங்களுக்கு இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவுக்கு அதிகரிக்கக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்து வரும் நான்கு நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை ஒரு சில இடங்களில் இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவுக்கு அதிகமாக இருக்கக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்து வரும் மூன்று நாட்களுக்கு தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் குமரி கடல் பகுதிகளிலும், ஆந்திர கடலோர பகுதிகளுக்கு அப்பால் உள்ள மத்திய மேற்கு வங்க கடல் பகுதிகள் மற்றும் வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே கிணற்றுக்குள் தவறி விழுந்த மான்குட்டியை வனத்துறையினர் தீயணைப்புத் துறையினருடன் இணைந்து பாதுகாப்பாக மீட்டனர். ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போராடி மான்குட்டி மீட்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே கொண்டுவார்பட்டியில் தனியாருக்கு சொந்தமான தோட்டத்து கிணற்றில் ஆறு மாதமான புள்ளிமான் குட்டி தவறி விழுந்துள்ளது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக போராடி புள்ளிமான் குட்டியை கிணற்றிலிருந்து கயிறு கட்டி பத்திரமாக மீட்டனர். மீட்கப்பட்ட புள்ளிமானை தீயணைப்புத் துறையினர் வனத்துறையினரிடம் ஒப்படைத்தனர். வனத்துறையினர் அந்த புள்ளிமானை அடர்ந்த வனப்பகுதிக்குள் கொண்டு போய் விட்டனர். திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து ராஜசேகரன் சுப்பிரமணிய பாரதி.
மாவட்டச் செய்திகள். மதுரை மாவட்டத்தில் புதிய சார்பதிவாளர் அலுவலக கட்டுமானப் பணிகளை மாநில அமைச்சர் திரு மூர்த்தி இன்று தொடங்கி வைத்தார். திருச்சி மாநகராட்சிக்குட்பட்ட அரியமங்கலம் பகுதியில் ஆரம்ப சுகாதார நிலையம் அமைப்பதற்கான பணிகளை மாநில அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இன்று தொடங்கி வைத்தார். திருவண்ணாமலை அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோயில் மாட வீதிகளில் சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிகளை விரைந்து பூர்த்தி செய்யுமாறு ஆட்சியர் திரு தர்பகராஜ் அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். மேட்டூர் அணையிலிருந்து வெளியேற்றப்படும் தண்ணீரின் அளவு இன்று மாலை முதல் வினாடிக்கு ஐம்பத்தெட்டாயிரம் கன அடியாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை குத்துச்சண்டை போட்டியில் இந்தியா ஒரு தங்கம் மூன்று வெள்ளிப் பதக்கங்களை வென்றது. அஸ்தானாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஐம்பத்து நான்கு கிலோ எடைப்பிரிவில் சாக்ஷி தங்கப்பதக்கம் வென்றார். மகளிர் நாற்பத்தெட்டு கிலோ எடைப்பிரிவில் மீனாட்சியும், எண்பது கிலோ எடைப்பிரிவில் பூஜா ராணியும், ஆடவர் எண்பத்தைந்து கிலோ எடைப்பிரிவில் ஜுக்னுவும் வெள்ளிப்பதக்கம் வென்றனர். ஆசிய இளையோர் பளுதூக்கும் சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம் ஒரு வெள்ளிப் பதக்கம் வென்றது. அஸ்தானாவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் அறுபது கிலோ எடைப்பிரிவில் மகாராஜன் தங்கப்பதக்கத்தையும் சுனில் சிங் வெள்ளிப் பதக்கத்தையும் வென்றனர். ஆசிய பாரா வில்வித்தை சாம்பியன் போட்டியில் இந்தியா ஒரு தங்கம் ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. பீஜிங்கில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் ஆடவர் பிரிவில் ஹர்விந்தர் சிங் தங்கப்பதக்கத்தையும் மகளிர் பிரிவில் ஜோதி வெண்கலப் பதக்கத்தையும் வென்றனர். உகாண்டா பாரா பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஸ்ரீகுமார் சஷாங்க் குமார் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர்.
இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா வெற்றி பெறும் நிலையில் உள்ளது. பர்மிங்ஹாமில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் கடைசி நாளான இன்று அறுநூற்று எட்டு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு இரண்டாவது இன்னிங்ஸை தொடர்ந்து ஆடிவரும் இங்கிலாந்து சற்று முன்வரை ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நூற்று இருபத்து மூன்று ரன் எடுத்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் கூட்டுறவு சங்கங்கள் முக்கிய பங்கு வகிப்பதாக மத்திய கூட்டுறவுத்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். மகளிர் மற்றும் இளையோர் நலனுக்காக மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தியுள்ளதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இன்னுயிர் காப்போம் திட்டம் உலக அளவில் புகழ்பெற்றுள்ளதாக தமிழக அரசு கூறியுள்ளது. மக்கள் நலனை கருத்தில் கொள்ளாமல் விளம்பரங்களுக்கு மட்டுமே திமுக அரசு முக்கியத்துவம் அளிப்பதாக அஇஅதிமுக குற்றம் சாட்டியுள்ளது. உலகக்கோப்பை குத்துச்சண்டை போட்டியில் இந்தியா ஒரு தங்கம் மூன்று வெள்ளிப் பதக்கங்களை வென்றது. செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.